ஆதிநிலை இறையாற்றல் பரவி நிற்கும் அற்புத இன்னல் அதிகாலை வேளை ஏற்றம் கொண்ட நல் பிரம்ம முகூர்த்த நாழிகை வேளை தன்னிலை தன் நிலை இந்நிலையென்றுணர்ந்து அந்நிலையோடு நற்பயணம் மேற்கொள்ளும் சிவசபை ஆசானுக்கு நித்திய ஆசிதனை பிரம்ம முகூர்த்த ஆசிதனை அவ்வை வழங்குகின்றோம். வடதிசை செல்வியின் அருளாற்றல் கொண்ட அற்புத ஆலயமதில் நற்கானமது மிளிர்ந்து வர நல் இறைநிலை ஆற்றலெல்லாம் அதிகாலை வேளைதனில் விழித்த நல்லோசை கலந்து வர இருள் நீங்கி நற்பகல் நிலை பரவும் அற்புத ஆதவன் ஆற்றல் பரவி வரும் உயர் வேளைதனில் நற்சிவ ஆசிதனை சபைக்கு அவ்வை வழங்குகின்றோம். ஏற்றம் கொண்ட நற்சஷ்டி பெருவிழா நோக்கி நற்பயணம் நல்பயணம் கொள்ளும் சபை எப்பயணம் எத்திசையில் சபை மேற்கொண்ட பொழுதும் அவ்விடமெல்லாம் ஆதி கைலாய இறைநூலின் ஆற்றல் பரவி நிற்கும் அற்புத அதி உன்னத ஆற்றல் தனை பெற்ற பிரபஞ்ச மகாசபை சீடர்களுக்கு அவ்வை நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். உயர்நிலை இறை உயர்நிலை எதுவென்று உணர்ந்து அவ்வுணர்வு நிலையில் நற்பயணம் மேற்கொள்ளும் சிவசபையை நாடி வரும் சீடர்கள், நாடி நிற்கும் சீடர்கள், நாடிய சீடர்கள் யாவரும் அவரவர்கள் தன் உளமதில் தன் உள்ளத்தை சபையாய் இணைந்து சபையில் ஆசானை வைத்து வலம் வருவோர்கள் எல்லாம் ஆதி கைலாய இறைநூல் சுமந்திருக்கும் சபையாய் வலம் வருவார்கள் என்னும் நிலைதனை அவ்வை நல்லாசியாய் வழங்குகின்றோம்.
எவ்வழி எவ்வழி இறை நிலை அடைய உய்ய வழி என்றுணர்ந்து தேர்ந்தெடுப்போர் அவ்வழிகளிலெல்லாம் அவ்வழிகளிலெல்லாம் அவர்கள் பின்பற்றி வருவது இறையாற்றலை மட்டுமே. அவ்வாறு இறையாற்றல் ஒன்றே அவ்வாற்றல் நன்று நிலைபெற்றிருக்கும் அற்புதமான பிரபஞ்சத்தில் அப்பிரபஞ்ச ஆற்றலை தன்னகம் வைத்திருக்கும் சபை ஒன்றே என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி நற்சுப நிகழ்வாய் இவ்வேளைதனில் ஆசி கூறி அகமகிழ்வோடு அமர்கின்றோம்.